வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாங்களா? காலையில் நான் எழுந்திரிச்சதே லேட்டாகிடுச்சுங்க. ஆறு மணிக்கு தான் வந்து நான் எழுந்திரிச்சேன். ஏன்னா என்ன எப்படின்னே தெரியல, நல்லா தூங்கிட்டேன். பால்காரங்களும் கரெக்டாக அப்போ தான் வந்திருந்தாங்க. பால் பீசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாடை தவிடு காமிச்சு கொண்டு போய் நான் கட்டிட்டு தீனி போட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சமைச்சிட்டு பிள்ளைங்கள கிளப்பி விட்டுட்டு கிளப்பி ஸ்கூலுக்கு வேன் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் மாட்டுக்கு தட்டு அறுக்க போனேன். இந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு எடுக்கலாம் ஆளெல்லாம் இல்லை. நான் வந்து வண்டி ஸ்டாண்டு மேலே வச்சு தான் வீடியோ எப்போ எடுத்தாலும் வண்டி ஸ்டாண்டு மேலே வச்சு தான் எடுப்பேன். நான் இப்பயுமே தூரமாக தான் இருக்கும் வீடியோ, பார்த்திங்கனாவே தெரியும் தூரமாக தான் இருக்கும். வண்டியில் தான் வச்சு எடுத்திருக்கேன். தட்டெல்லாம் அறுத்துட்டு வந்து ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். கன்றுக்குட்டிக்கு மாட்டுக்கு தனியாகவும் கன்றுக்குட்டிக்கு தனியாகவும் போட்டுருவேன். ஏன்னா வந்து மாட்டுக்கு போட போகும்போது நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து தட்டு பத்தாது. அதனால் நான் வந்து கன்றுக்குட்டிக்கும் மாட்டுக்கும் தனித்தனியாகவே போட்டுறது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத மட்டும் நான் எடுத்துகிட்டு போய் நான் மாட்டுக்கு போட்டுருவேன். நாலு மாடு இருக்குது, நாலு கன்றுக்குட்டி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பசங்க வந்து எப்போவுமே வந்து கூட்டி அள்ளிடுவானுங்க. இப்போ இன்றைக்கி வந்து எக்ஸாம் இருக்கிறதுனால அவனுங்க வந்து அந்த வேலையை செய்யலை. நான் இப்போ படிக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். சும்மா இருக்க சமயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுவானுங்க. நான் மாட்டுக்கெலாம் தட்டு போட்டுட்டு ஆட்டுக்குட்டிக்கு நான் தட்டு போட்டுட்டேன். இந்த குட்டியோட அம்மாவை பார்த்திங்கன்னா நாங்கள் விற்றுட்டோம். ஏன்னா தீனியே திங்க மாட்டேங்குது, ரொம்ப வெட வெடன்னு இருக்குது. வேறு ஒருத்தவங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்படி தான் எங்களுக்கு டெய்லி இதே வேலை தான். மாடு பார்க்கறது, திரும்பியும் மறுபடியும் ரிட்டன் மாடு பார்க்கறது, சமைக்கிறது, இதே வேலை தான் விவசாயிங்களுக்கு. வேறு எதுக்கு வேணாலும் லீவ் விடலாம், இதுக்கு வந்து லீவே விட முடியாது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.